இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனாதான்ப்பா நிம்மதியே வரும் மனுஷனுக்கு. இந்த பிள்ளைகளுக்கு முன்னாடியாச்சும் முட்டையும் முறிச்சதுங்க வழி இல்ல. நம்ம ரெண்டு பொரிச்சா அதுவும் நாலு நாள் கேட்குது. இனிமே யாருக்கு தொந்தரவும் இல்லாம அமைதியா இருந்து இந்த முட்டையை ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும். சாந்தி அக்கா, ஐயோ இழுவ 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 இழுவைக்கு வர்றதுக்கு நேரம் காலம் பத்தாது. இழுவ காலையில போன் பண்ணதுல எங்கேயோ பெய்தொலையெல்லாம் சொல்லிச்சு. இழுவ வந்துட்டு ஏக்கா என்ன பண்ணுதிய? உனக்கு வீட்டுல வேலையெல்லாம் இல்லையா? வேலையெல்லாம் முடிஞ்சிக்க. நீங்க காலையில எழுப்புனதுல இருந்தே என்ன தேடிட்டு இருப்பியல்ல, அதான் உங்களை ஒருக்கா வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். தேடிட்டாலும் வந்ததுதான் வந்தா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வர வேண்டியதுதானே. ஏங்க ஏதோ அர்ஜென்ட் வேலை இருக்கு? ஒன்னும் இல்ல இரு. ஏங்க காலையிலேயே சிடு சிடுன்னு நிக்கிறிய? போதுமா இரு. எக்க தங்கத்துக்கு வெளியே பாத்தியலாக்க? அது யார் பாக்கா, வசதி வாய்ப்பு உள்ளவிய பாப்பாவ, நமக்கு தான் ஒண்ணும் கிடையாதே. ஏன் நீ தான் வாங்க போறியா? ஒரு தங்க கொலுசு வாங்கணுங்க. வெள்ளி கொலுசு வாங்க கூட எனக்கு வக்கு இல்ல. நீங்களும் ஒரு நாள் வாங்குவியக்க. இல்ல அடி தங்க கொலுசு வாங்க போச்சுல என்னையும் கூட்டிட்டு போனேன். நானும் மாடல் எல்லாம் பாப்பேன்ல. ஆ சரிக்க. நம்ம ஊர்ல இப்ப நீ தான் ரெண்டாவது தங்க கொலுசு போட போற பத்தியா? முதல்ல யாருக்கு? நான் தான் நம்ம ஊர்லயே தங்க கொலுசு வாங்க போறேன்னு சந்தோஷமா இருந்தேன். சின்ன பொண்ணுக்கு உண்டுல்ல, சின்ன பொண்ணுக்கு எப்பா செஞ்சு கொடுத்திருந்தாருல. ஏக்க சின்ன பொண்ணு என்ன காணா, காணவே இல்ல. நம்மளாலதான் அவ கெட்டு போறாளாம். அதனாலவே மாமியாரவே மாப்பிள்ளையும் நம்மகிட்ட பேசக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்காவ அவளை. எங்க வீட்டுக்காரவி என்ன எப்படி ஏசுவா தெரியுமா? இந்த சின்ன பொண்ணோட சேர்ந்தா நீ கழிசறையா போறான்னு ஏசுவாவ. அப்படி இருந்த பிறகு நான் அவள்கிட்ட பேசாமலா இருந்தேன். அவ இருக்கா பத்தெல்லாம் எப்படி எங்க பேர போறா? நம்மகிட்ட தானே வருவா. எப்படியும் சீக்கிரம் நம்மகிட்ட பேச வருவா பாரு. நாலு கேள்வி நாக்கு பிடுங்க இவ்வளவு கேட்காம விட மாட்டேங்க அவளெல்லாம். இழுவ தங்க கொலுசெல்லாம் வாங்க போறா, ஒரு தலைப்பகட்டி பிரியாணி வாங்கி தரப்படாதா இழுவ? அக்கா வாங்கி தாரேங்க. நம்ம கடைக்கு போவோம்ல, தங்க கொலுசு வாங்கிட்டு வர வழியில உங்களுக்கு நான் தலைப்பகட்டி பிரியாணி வாங்கி தாரேங்க. பிச்சைக்காரி போல ஒவ்வொன்னா கேட்கான்னு மட்டும் நினைக்காத இழுவ. நீ யாரு? ஏன் இழுவல்ல? அந்த உரிமையில தான் உன்னை கேட்டுட்டு இருக்கேனே. ஏட்டி சாந்தி, ஏட்டி சாந்தி கொஞ்சம் வெளியே வா. கிளவி வந்திருக்கு போலயே, இழுவைக்கு தெரிஞ்சிடக்கூடாத. எக்க பாட்டி கூப்பிடியாவல்ல, போவல்லையா? இழுவ நீ இங்கே இருந்துக்க, வெளியே வராத. நான் பாட்டிட்டு போய் என்னன்னு கேட்டுட்டு வரேனே. இங்கே இருந்துக்கன்னா இழுவ வராத, நீ இங்கே இருந்துக்க. ஏட்டி வாங்க பாட்டி, வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க பாட்டி. என்ன டீ உள்ள பல்லெல்லாம் காட்டிக்கிட்டே வார? ஏட்டி என்ன என்னன்னு என்ன பாட்டி, எத்தனாம் தேதி தெரியுமா? பாட்டி ஏட்டி நீ வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கின? உங்களை ஒரு நாளை வீட்டுக்கு அலைய விட மாட்டேன்னு சொல்லி தானே வாங்கினேன். இப்ப மாசம் மாசம் உன் வீட்டுலயே வந்து நான் கிடைக்க வேண்டியது கிடக்குட்டி, ஒழுங்கா தந்து தர முடியாத பைசாயா? ஆமா, வீட்டுக்காரர்களுக்கு இந்த மாசம் வேலையே இல்ல பாட்டி, அதனாலதான் கொண்டு வரல பைசா. என்கிட்ட என்ன ஏதெல்லாம் நீ சொல்லப்படாது, எனக்கு இப்ப பைசா எடுத்து பை. பாட்டி கையில பைசா இல்ல பாட்டி, பாருங்க என் கையில இருந்த வளையல், கழுத்துல இருந்த செயின், காதுல இருந்த கம்மல்னு எதுவுமே இல்ல பாட்டி. ஏட்டி உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஊர்ல உள்ள எல்லாம் ஏமாத்தலானே என்ன நீ ஏமாத்தவே முடியாதே. பாட்டி சத்தியமா பாட்டி, ஏதாவது நகை நட்டு இருந்தேன்னா ரெண்டு பவுனை கொண்டு அடகு வச்சுனாலும் உங்க பைசா கொண்டு தந்துட மாட்டேனா. இப்படிதான் கேவலப்பட்டு நிக்கேன். ஒரு ஃபங்க்ஷன் வீடு வந்தா கூட ஒரு கிராமுக்கு போனதுக்கு இந்த நகை இல்ல. ஒரு கிராமுக்கு இல்ல, எண்பது நூறு பவுனுக்கு இருக்குல்ல. வீட்டுல வச்ச நகையெல்லாம் போட்டுட்டு போனா எவனும் எவ்வளவு கேட்டுருவான்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு நகையா கொண்டு போய் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பாதி வழியில வண்டியை நிப்பாட்ட சொல்லி அதுல இருந்து போட்டுட்டு போறவதுனடி நீ. எப்படி கரெக்டா சொன்னா? எண்ணி அரை மணி நேரத்துல உள்ள பைசா எல்லாம் போய் கையில கொண்டு தரணும் சொல்லிவிட்டேன். ஆமா, அரை மணிக்கூர்ல எங்க போறது பாட்டி? உன் கூட்டுக்காரி இருக்காளா, அவகிட்ட வாங்கிட்டா? செல்லம்மான்னு தானே வச்சிருக்கா கிளவி பியாரு, செல்லம்மா இருப்பான்னு உடனே நினைக்காத. பைசா விஷயத்துல நான் அரக்கி சொல்லிவிட்டேன். திரும்பியும் வருவேன் அரை மணி நேரத்துல. கிளவி தானே பைசா வாங்கினதை மறந்துடுன்னு பார்த்தா கிளவி ஒவ்வொரு மாசமும் வந்து வந்து உயிர் எடுக்குது. அரை மணிக்கூர்ல எவன்கிட்ட போய் கேட்க பைசா?
இந்த சனியன் சகடைகளை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு ஃபோன் கூட பேச முடியாதும்மா. பெத்தவியல்கிட்ட மொட்டை மாடியில் வந்து தொங்கிக்கிட்டு பேச வேண்டியது இருக்கு.
அதிசயமா இருக்கு, சின்ன பொண்ணு போன் பண்ணா. ஹலோ
ஹலோ எம்மா.
சின்ன பொண்ணு, மக்களே எப்படி இருக்கா மக்களே, நல்லா இருக்கியா? அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஆ
ஏன்டி இவ்வளவு நாளா ஃபோன் பண்ணல? நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டா. என்னட்டி ஆச்சு உனக்கு?
எம்மா நல்லா இருக்கியா?
நான் அப்பா நல்லா இருக்க மக்களே, நீ நல்லா இருக்கியா?
எம்மா அப்பா என்ன தேடுவாங்களாம்மா?
உன்னை தேடாம வேற யாரடி தேடுவாரு? அவருக்கு இருக்கதே ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை.
அப்பா ஏம்மா என்ன பார்க்கவே வரல?
அட பாவி, நீ இதனடி பார்க்க வரவிடாதுன்னு சொல்லியிருந்தா அதாவிய வரல.
ஆ சரிம்மா, ஒன்றும் இல்லை.
உன் மாமியார மாப்பிள்ளை நல்லா கொடுமைப்படுத்தாவளா மக்களே உன்ன?
கொடுமை எல்லாம் ஒன்றும் படுத்தலம்மா. ஆனால் யார்கிட்டையுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காவ. அதான் கஷ்டமா இருக்கு எனக்கு. ஒளிச்சு வந்திருந்து பேசியம்மா உங்ககிட்ட.
கடவுளே, இதுக்காட்டி இவனை லவ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிட்டு போன? அவன் ஒரு மனுஷனாட்டி எங்க கிட்ட கூட பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கான்.
எம்மா உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு வைக்கலாமா? ஃபோன் எல்லாம் பிடுங்கிட்டாவ. எப்படிம்மா நான் பேசுறதுக்கு?
அப்ப எங்கிட்ட அப்பாவை வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்க?
எம்மா இங்கே வந்து தேவையில்லாத பிரச்சனை வரம்மா, நீ சும்மா இரு.
சரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா ஏதோ.
சரி நல்லா சாப்பிடு. நானும் அப்பாயும் நாளைக்கு பிள்ளைகளையும் உன்னையும் பார்க்க வரட்டா?
ஆ வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏன் மட்டும் அலறியா?
எம்மா வேண்டாம்மா, நான் ஒரு நாள் வருவேன் அங்க. அது வரைக்கும் நீங்க இந்த பக்கம் வராண்டாம்.
செலவுக்கெல்லாம் பைசா இருக்கா? உன் மாப்பிள்ளை தருவானா?
அம்மா அதெல்லாம் நிறைய ரூபா வச்சிருக்கேம்மா, அதை பத்தி நீங்க கவலைப்படாண்டாம்.
இட்டி யார்ட்டையும் கடனை உடனே வாங்கிறாத டி. எதுனாலும் வேணும்னாலும் அப்பாட்டனாலும் ஃபோன் பண்ணி கேளு, அப்பா அக்கௌண்ட்ல போட்டு விடுவார்.
சின்ன பொண்ணு
எம்மா அந்த மனுஷன் கூப்பிடியாரு, நான் கீழே போறேன்னம்மா, நான் மாடியில் இருக்கேன். பாய்மா, நான் பிறகுன்னு ஃபோன் பண்ணேன்.
இங்க என்ன செய்ய போனை வச்சுக்கிட்டு?
ரொம்ப ஹசியா பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
போன் தந்திருக்குன்னு சொல்லி ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துட்டு வேண்டாத வேலையெல்லாம் செய்யாத, திருந்திட்டான்னு சொல்லி எங்க அம்மாட்ட கேட்டு வாங்கி தந்திருக்கேன், பாத்துக்க.
ஆ சரி சரி,
சின்ன பொண்ணு பிறந்த நாளுக்கு துணி எடுக்க ரூபா கேட்டால வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், உங்க பைசா எனக்கு வேண்டாம்.
பிறந்த நாளுக்கு புது துணி போடாண்டாமா சின்ன பொண்ணு?
ம் உமக்கு பைசா எனக்கு தேவை கிடையாது.
உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியோ நான் ரூபா தர மாட்டேன்னு சொன்னேன்னு?
ஆ அவையில் எதுக்கு நான் கஷ்டப்படுத்தணும் உங்க மூர்க்கத்தனத்தெல்லாம் சொல்லி?
சின்ன பொண்ணு ரொம்ப ஓவரா பேசாத சின்ன பொண்ணு, மூர்க்கேன் அப்படி இப்படின்னு. நீ பண்ணக்கூடிய கூத்தெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிடும், உங்க அப்பா வெட்டுருவா எடுத்துட்டு வந்து உன்னை வெட்டிடுவாரு.
ம்
பாவம் போல வந்து பிறந்த நாளுக்கு ரூபா கேட்டியே, உன்னை அள வச்சு அனுப்பிட்டேனேன்னு வந்து கேட்டா நீ சீன் காட்டிட்டு இருக்கா.
வா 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 வா. இந்த ஆளுக்கு ஃபோன், இந்த ஆளுக்கு மூஞ்சில தூக்கி வீசணும். இந்த பாட்டி ரூபா இருந்தோன்னே ஒரு புது ஃபோன் போய் வாங்கணும். ம்.
ஏட்டி எத்தனை தடவை நடக்க வைப்ப? பைசா ரெடி ஆயிட்டாட்டி? பாட்டி இல்ல பாட்டி. ஏட்டி நான் உன்னை இப்ப எதுக்கு தெரியுமா அடிச்சேன்? பணம் இல்லாதவிய ஒருவேளை ஆஸ்பத்திரி செலவுக்கு ஏதாவது கேட்டிருந்தாவன்னா கூட நான் இப்படிலாம் கோவப்பட மாட்டேன் டி. பைசா இருந்தாலும் போட்டுன்னு கூட விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நீ ஆடம்பர செலவுக்கு ஏன் பைசா எடி கிடைச்சி இந்த கிழவிக்க பைசா ஏதோ ஒரு அடி அடி விட்டுட்டேன்னு சந்தோஷப்படு. இங்க பாரு, காலையில வருவேன். காலையிலுக்குள்ள பைசாயை புரட்டி நீ தரல, வாய்க்குள்ள ஒரு பல்லு இருக்கு, அது எல்லாத்தையும் புடுங்கி தள்ளிடுறேன் பாத்துக்க. ஆமா, எந்த பாத்திரத்துல பிரியாணி கிண்டதுக்கு? பிரியாணி கிண்டுனா ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் எப்படியும் தும்பாவ. பெரிய பாத்திரத்துல கிண்டிடுவோமா? என் பிள்ளைக்கு பிரியாணினா உயிர், சொல்லப்படாது. சொன்னா சர்ப்ரைஸ் பேரம். மதியம் கிண்டி மனத்துல அவன் கண்டுபிடிக்கட்டு.
எம்மா
சொல்லுமாக்கா.
எம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டாமா?
எங்கள கடைக்கு போறியோ?
எம்மா இல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய நாள் ஆயிட்டுல, ஒரு எட்டு போய் உன்னால போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
ஏம்ல இவ்வளவு நாள் உருப்பட்டுதானே இருந்தா, இனி ஏன் உருப்படாம போனேன்னு ஆசை வந்துட்டோ?
எம்மா ஏம்மா போயிட்டு வரேம்மா, ப்ளீஸ்மா.
ஏதோ அந்த உலகத்துக்காண்டி போராடின தியாகிகளை பார்க்க போறது போலதான். யாரெல்லாம் பார்க்க போறா?
எம்மா பிச்சுமணியும் பில்லாவையும் மயிலையும் போய் பார்த்துட்டு வரேம்மா.
மயிலு குயிலுன்னு போல போயிட்டு அரை மணிக்கூர்ல வரணும். போகப்படாதுன்னு சொல்லல உன்ன, போயிட்டு ஒரு அரை மணிக்கூர்ல வந்திருக்கணும்.
ஏன் நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அரை மணிக்குள்ள வந்துருவியோ? எவ்வளவு நேரம் வந்து கதை விடுவோம் வாட்ஸ்அப் குரூப்ல.
இல்ல நீங்களும் நாங்களும் ஒண்ணு கிடையாது சரியா? நீ பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு அப்படியே ரோட்டோடு திரிவா, ஒன்னெல்லாம் அப்படியே விட முடியாது சும்மா.
அம்மா எவ்வளவு நாள் கழிச்சு மீட் பண்ணோம்மா. எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் ரூபாயை போட்டு மதியம் எங்கேயாவது போய் சாப்பிடுவோம்மா.
ஏன்னா உனக்காண்டி பிரியாணி கிண்டலான்னு பாத்திரம்லாம் எடுத்து வச்சிருக்கேன்ல.
அப்ப நான் வெளியே போகணும்னு நினைச்சது ரொம்ப கரெக்ட்டுமா.
ஏம்ல?
எம்மா, நீ பிரியாணின்னு சொல்லி ஒரு மஞ்ச சோற கிண்டுவல்ல, அதே கிண்ட போறா.
ஏம்ல, நல்லா தானே இருக்கும், ருசியா தானே இருக்கும். கடையில என்னத்தெல்லாம் சேர்ப்பானுவளோ அதை தின்னுக்கிட்டு திரியா. நான் எவ்வளவு ருசியா செய்வேன், அதை ஒன்றும் தின்ன குறை சொல்லிட்டு நிக்க.
எம்மா, நல்லா இருப்பாம்மா, நீ பிரியாணி மட்டும் கிண்டாதம்மா. உனக்கு ஏத்தது அந்த மீன்கறி, ரசம், வெறங்கறி, புளிகறி அதெல்லாம் வையம்மா. ஏம்மா இந்த பிரியாணில எல்லாம் கைய வைக்க?
நான் கிண்டுவேன்ல, பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சைஸ்ல பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கின பாத்திரம்ல இருக்கட்டுமா, பாத்திரம் யூஸ் ஆகும்.
நான் பிரியாணி கிண்டலன்னா எங்களே யூஸ் ஆகும், அது பாட்டுக்குள்ள இருக்காங்க, கமத்தி வைக்கணும்.
ஏம்மா இல்லம்மா, எனக்கு கொஞ்ச நாள்ல ஒரு ஆள் வரம்லாமா, அந்த ஆள் சமைக்கும்ல.
யாரு?
என்ன விலை என்ன விலை எங்கிருக்காய் நீதான், கண்ண பின்னிலே கண்ண பின்னிலே காக்க வைத்தாய் நீதான்.
இல்ல, யாரெல்லாம் வருவா?
எம்மா, யாரு யாரும் இல்லம்மா, உன் மருமவாதான்.
ஏறு சட்டா போய் எடுத்து சாத்திருவேன் இருந்த நாள் போதான்னு. மருமலாம்ல மருமவா, அவளுக்கு எதுக்கு நான் பாத்திரம் வாங்கி வைக்கணும்? அவ கொப்பை வீட்டுல இருந்து கொண்டு வருவா பாத்திரம்.
எம்மா, வரதட்சணை வாங்குவியா?
உன்னை இந்த வீட்டுல வச்சு வெட்டியே சோறு போடுறது காணாது, இதுல நீ இன்னொருத்தைய வேற கூட்டிட்டு வரணும். போல போய் ஒழுங்கா படிக்கூடிய வேலையை பாரு.
எம்மா, ஃப்ரெண்ட்ஸ்.
போ போய் பாரு. நீ பார்க்க கூடாதுன்னு சொன்னா மூஞ்ச ஒரு ஏழு முழத்துக்கு தூக்கி வச்சுட்டு கிடப்ப. தேவையாது, போல போயிட்டு வந்து தொலை. பிரியாணி கிண்டி வைப்பேன், வந்து தின்னுது.
அதுக்கு நீ செத்துருன்னு சொல்லலாம்.
போடாங்க.
செலிபிரிட்டிஸ் நீங்களும் ஆசைப்பட்டது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.